Hello friends, வணக்கம். Welcome to Rekha Rajesh kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க. நானும் நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி வந்து ஃப்ரைடேங்க. இந்த வந்து போன ஃப்ரைடே வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி விரதம் முடிஞ்ச நாள். இன்றைக்கி வந்து ஃப்ரைடே வந்து பார்த்திங்கன்னா செவன் டேஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ வந்து போடவே இல்லை. நடுவில் ஒரு வீடியோ போட்டேன், நம்ம பேசுனது அன்றைக்கி ஏழாவது நாள் முடிஞ்ச நாள். இன்றைக்கி வந்து ஃப்ரைடேங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சாம்பிராணிலாம் போட்டேங்க. சாம்பிராணி எப்படி வந்துன்னா நான் வெண்கடுகு வச்சுக்கிறேன். நம்ம வந்து மாதத்துக்கு ஒரு நாள் இல்லை பாதி நாளைக்கு ஒரு முறை வந்து என்ன பண்ணலாம், அந்த வெண்கடுகு போட்டு நம்ம சாம்பிராணி போடலாம். நம்ம வீட்டில் திஷ்டி கிஷ்டி இருந்தால் போயிடும். அதனால் எப்போயுமே நான் வெண்கடுகு வந்து ஸ்டாக்கில் வாங்கி வச்சுப்பேன். இந்த மாதிரி போடும்போது சாம்பிராணி கண்டிப்பாக போடுவேன். போடணும், ஆனால் வாரத்துக்கு ஒரு நாள் போடலாம். எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டிலலாம் வாரத்துக்கு ஒரு முறை போடுவாங்க. நம்ம வந்து இந்த கொட்டாங்கச்சி வந்து நம்ம அடுப்பில் வச்சு ஸ்டவ்வில் அதை நல்லா எரித்து அதுக்கப்புறமா வந்து சாம்பிராணி போட்டு காமிக்கலாம். ரொம்ப நல்லது. நம்மளுடைய வீட்டில் கெட்ட சக்தியெலாம் இருந்தாலும் போகும்னு சொல்லுவாங்க. சாம்பிராணி போடுறது ரொம்ப நல்லது. முன்னாடிலாம் தான் சாம்பிராணி தான், இப்போ தான் கம்ப்யூட்டர் சாம்பிராணி இதெல்லாம் வந்திருக்கு. முன்னாடிலாம் அதெல்லாம் இல்லை. ஊதுவத்தி அதுக்கு போச்சுன்னா சாம்பிராணி, இப்படி தான் வந்து நம்மளாம் பண்ணோம். எப்பவுமே பழசு வந்து மறக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு சாப்பிட்றதுலேருந்து எல்லாமே வந்து அப்படி தான் வந்திருக்கு. அது மாதிரி சாம்பிராணி போடுறீங்கன்னா வெண்கடுகு போட்டு போடுங்க, ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா பையன் இன்னும் வரல, சின்ன பையன் வரல, வீட்டுக்காரரும் வரல. பார்த்திங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டி ஆகுது. என்ன விஷயம் அப்படின்னா ஹாப்பியான ஒரு விஷயம் என்னன்னா பைக் எடுக்க போகிறாங்க. இப்போ பெரிய பையனுக்கு பைக் வேணும்னு ரொம்ப அடம். அதாவது நாங்கள் விருப்பப்பட்டு தரல, அவன் அடம் பண்ணி வாங்குறான். ஆனால் ரெண்டு வருஷமாக கேட்டுங்கிறாங்க. நாங்களும் இப்போ அப்போ அப்படின்ட்டு கொஞ்சம் வந்து யோசனை தான். பசங்க பைக் ஓட்டுறது பயம் தானே. நார்மல் ஸ்டூடெண்ட்டுனா பரவாயில்ல, ஆனால் நார்மல் ஸ்டூடெண்ட்டு கூட இவங்க உஷாராக தான் ஓட்டுறாங்க. இருந்தாலும் பயம், அதனால் எடுத்து கொடுக்காம இருந்தால். இன்னொன்று அவன் வந்து யமகா பைக் கேட்குறான். அது ஏதோ புதுசாக இப்போ வந்துருக்குல்ல, எல்லாரும் வச்சுக்கிறாங்களா அப்படி ஹைட்டாக அந்த மாதிரி கேட்குறான். அதான் நான் சொன்னேன், டேய் நமக்கு வந்து என்ன ப்ராப்ளம் இருக்குது என்ன ஏதுன்னு யோசிச்சு அந்த மாதிரி பைக் வந்து நம்ம வாங்கிக்கணும். வேணா நீ சம்பாரிச்சு வாங்கும்போது வாங்கிக்க, இப்போ நாங்கள் இந்த பைக்கு வாங்கி தரோம் அப்படின்ட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் நான் பைக்கு. அதுதான் வந்து புக் பண்ணியாச்சு. இன்றைக்கி எடுத்துட்டு பூஜை போட்டுன்னு வரேன்டாங்க. என்னையும் கூப்பிட்டாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் கொஞ்சம் பரவாயில்ல, இன்னும் போயிட்டு வந்துன்னு இருந்தால் டயர்டாயிரன்ட்டு நான் வரலன்ட்டேன். எப்போ எடுத்தாலும் பைக் எங்கள் வீட்டுக்கார் பைக் எடுத்துகிட்டு பூஜை போட்டு வந்துடுவார். சரி இந்த வாட்டியும் அப்படியே பண்ணிட்டு வரட்டுன்ட்டு எடுத்துன்னு வராங்க. அதாவது பசங்க வந்து பார்த்திங்கன்னா சின்ன குட்டியிலே வந்து பார்த்திங்கன்னா அடம்பண்ணா ஒன்று வச்சு நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணி நம்ம பார்த்துக்கலாம். கொஞ்சம் வளர்ந்துட்டாங்கன்னாங்க, ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு மேலே ஆயிடுச்சுன்னா பசங்க வந்து அவங்க மைண்டு அவங்க மென்டாலிட்டி எல்லாமே வேறு மாதிரி இருக்குது. நம்ம கொஞ்சம் பார்த்து கரெக்டாக டீல் பண்ணிக்கின்னு போகணும். நார்மல் பசங்களாக இருந்தாலும் டிசபிலிட்டிஸ் இருந்தாலும் மனசும் பிடிவாத குணங்கள் எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். என்னென்னா பேரண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டிசபிலிட்டிஸ் வளர்க்குறாங்க குழந்தைங்கள அப்படின்னா அவங்க பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப வந்து பொறுமையாயிருவாங்க, அவ்வளோதான். வந்து பசங்க இந்த மாதிரி பசங்க இருக்கும்போது ரொம்ப பொறுமையாக வந்து டீல் பண்ணுவாங்க, பொறுமையாக சொல்லி கொடுப்பாங்க, பொறுமையாக எல்லாம் பண்ணுவாங்க. அப்போமே வந்து இவங்க கேட்க மாட்டாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா சின்ன சரண் வந்து கொஞ்சம் வந்து நல்லா வந்து கொஞ்சம் கேட்டுப்பான், சொன்னால் புரிஞ்சுப்பான் அவன். பெரியவன் வந்து பிடிவாதம் குணங்க. அப்போலேருந்தே வந்து ஒரு ஃபோன் வேணும்னா நிறைய ஃபோன் வாங்கிட்டான், நிறைய டேபு ஃபோனு இந்த மாதிரி பிடிவாதம் பண்ணி வாங்குவான். சின்னவன் வந்து இன்னும் புதுசாக நாங்கள் ஒரு ஃபோன் கூட வாங்கி கொடுக்கல, அவங்க அக்கா ஃபோனை வச்சு யூஸ் பண்ணிக்கிறான். அந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. சொன்னால் புரிஞ்சுப்பான் இவன், இவன் புரிஞ்சிக்கவே மாட்டான். நம்ம என்ன இருக்கா இல்லையா, அவங்க என்ன ப்ராப்ளத்தில் இருக்கிறாங்க, அவங்க என்ன ஹேண்டில் பண்ணுறாங்க எல்லாம் வந்து நம்ம வந்து இத்தனைக்கும் நாங்களாம் கணக்கு போட்டு லிஸ்ட்டு போட்டு இதெல்லாம்டா அப்படின்லாம் சொன்னால் கூட அவன் புரிஞ்சிக்க மாட்டான். அந்த மாதிரி ரொம்ப பிடிவாதம் பண்ணி சாப்பிடாம இருந்து அவனுக்கு ஃபுல்லாக புண்ணாகி சாப்பிடாம சாப்பிடாம இருந்தால் என்னங்க பண்ண முடியும்? சொன்னால் புரிஞ்சிக்கவும் இல்லை. அந்த மாதிரி பண்ணி லாஸ்ட்டில் வந்து பசங்க மைண்ட் எப்படின்னே தெரியலங்க இந்த காலத்தில். அதனால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு புக் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து எடுக்க போயிருக்காங்க. எடுத்து பூஜை போட்டுட்டு எடுத்துன்னு வருவாங்க. இன்றைக்கி வந்து இப்படி தாங்க போச்சு. உங்களாட்ட ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் வந்து உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறேன். நான் வந்து அவ்வளோவா வந்து விஷயங்கள்லாம் வந்து பர்சனல் அவங்கவுங்க பர்சனல் வந்து யூடியூப்பில் வந்து ஷேர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஜென்ரலாக வந்து லைஃப் ஸ்டைல் என்ன, இன்றைக்கி நம்ம இதை சமைச்சோம், இதை நம்ம இன்றைக்கி பண்ணுறோம், இன்றைக்கி இதை நம்ம செய்கிறோம், இப்படி அதாவது மக்கள் எப்படி எதிர்பார்ப்பாங்கன்னா அவங்க பர்சனல் லைஃப் என்ன, அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க என்ன செய்கிறாங்க, இப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆதங்கத்தோடவும் ஒரு ஆர்வத்தோடவும் அதை வந்து பார்ப்பாங்க. பட் நம்ம யூடியூப்புக்காக எல்லாத்தையும் வந்து எல்லாத்தையுமே வந்து இது பண்ண முடியாது. அப்படி தான் நான் என்னை வந்து யூடியூப் வந்து வியூஸ் போல கூட எங்கள் வீட்டுக்காரர் கூட திட்டுவார், நீ வந்து என்ன ஒரு கண்டென்ட்டாக கண்டென்ட்டாக போடுறியா, நீ எதை வேணாலும் போடுறியா. நான் நான் சொன்னேன், ரேகா ராஜேஷ் கிச்சனுன்றது எல்லாமே கலந்து போடுறது தான். எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, அதனால் நான் வந்து டிசபிலிட்டி பற்றியும் போட்டுறேன். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு விலாகுனா அவங்க என்ன போடுவாங்கன்னா, அவங்க என்ன சமைக்கிறாங்க, அவங்க எப்படி சேவிங்ஸு என்ன பண்ணுறாங்க, அது எல்லாமே எல்லாமே ப்ராப்பராக வந்து யூடியூப்பில் வந்து செய்கிறவங்களும் எல்லாம் உண்மையே சொல்ல மாட்டாங்கங்க. எது சொல்லணுமோ அதுதான் சொல்லுவாங்க. இதுதான் நிஜம். யூடியூப்பில் பண்ணுறாங்க அப்படின்ட்டு எல்லாத்தையும் சொல்லிட மாட்டாங்க. அது உண்மை. அது மக்களுக்கு புரியுதா புரியலையாலாம் எனக்கு தெரியாது. எப்பவுமே சரிங்க, வந்தாவது நூறு பர்சன்ட்னா யூடியூப் பண்ணுறாங்க, அதில் சம்பாதிக்கிறாங்க, அவங்க உண்மையாக இருக்கிறாங்கெல்லாம் கிடையாது. நம் நூறு பர்சன்ட்னா ஐம்பது பர்சன்ட் தான் உண்மையாக சொல்லுவாங்க, ஐம்பது பர்சன்ட்டு சொல்ல மாட்டாங்க. அவங்க பர்சனல் எல்லாமே வந்து இப்போ வந்து நான் ஒன்று சொல்லட்டுங்களா, இப்போ ஒரு நம்ம ஒரு இடம் வாங்குகிறோம், ஒரு லேண்டு வாங்குகிறோம். ஒரு லேண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது லட்சம்னா அதை ஃபுல்லாக வந்து சொல்ல மாட்டாங்க. வாங்கியிருக்கிறோம், அமௌண்ட் அதிகம் அப்படி தான் சொல்லுவாங்கங்க. அதனால் வந்து யாருமே யூடியூப்பில் வந்து உண்மையாக வந்து வீடியோ போடுறாங்களா அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியல.
எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் லைஃப் ஸ்டைல் தான் சொல்லுவேன். இந்த பசங்க இப்படி இருக்காங்க, இதையும் வந்து பசங்க இப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்க அப்படிலாம் நிறைய பேர் வந்து சொல்ல மாட்டாங்கங்க. ஒரு சிலர் வந்து அவங்களுக்கு என்ன வந்து செய்கிறாங்க என்ன பண்ணுறாங்க அப்படி கூட சொல்லுவாங்க. பட் எனக்கு வந்து அந்த not interest. ஏன்னா பசங்க இப்படி இருக்காங்க, அதை நாங்கள் பார்த்துக்குறோம். அதை வந்து ஒரு ஒரு வீடியோவில் என் பசங்க இப்படி இப்படின்னு சொல்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லைங்க. அதனால் நான் அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டேன். அதை பற்றி வீடியோ போட்டிருக்கேன், நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இப்போ வரைக்கும் கமெண்ட்ஸ் அதில் தான் வரும். ஏன் யூடியூப் வந்து நான் யூடியூப் நடத்துகிறேன் இல்லையா, இது வியூஸ் போகிறதுக்கு காரணம் அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். அந்த வீடியோ போட்டதுனால அவங்க பார்க்குறாங்க, நார்மல் மக்கள் பார்க்குறதுல. நார்மல் மக்கள் வந்து ரொம்ப எதிர்பார்ப்பா எதிர்பார்ப்பாங்க. நான் ஏதாவது புதுசு புதுசாக எவ்வளோ நாளைக்கு புதுசு புதுசாக ஒரு செடியை வாங்கி வச்சு வீடியோ போட முடியும், ஒரு இது வச்சு வீடியோ போட சும்மாங்க. அதெல்லாம் வீடியோக்காக பண்ணுறாங்கங்க எல்லாரும். அதெல்லாம் வந்து ஃபேமிலினா நிஜமான ஃபேமிலி, நிஜமான லைஃப் ஸ்டைல் என்ன, அதுதான். அதுக்காக யூடியூப்புக்காக மாற்றிக்க முடியாது. நம்ம கேரக்டர் அப்படி தான். ஏன்னா எவ்வளவோ வந்து எங்கள் வீட்டுக்காரெல்லாம் சொல்லி பார்த்துட்டாரு. எப்படி வருமோ அப்படி தான் நம்ம போட முடியும் இல்லையா? ஓகேங்க, நிறைய விஷயத்த உங்களோட இப்படி ஷேர் பண்ணிட்டேன். லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் வீடியோ வந்து மூவ் ஆகும். லைக் பண்ணுங்கள். ஆனால் பிடிக்குதோ இல்லையோ ஒரு லைக் பண்ணி விடுங்க, போட்டோம் மூவ் ஆகட்டுமே, நம்மளும் வந்து கொஞ்சம் வந்து ரீச் ஆகுமே இல்லையா? அதனால் வந்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் பேசுனதெல்லாம் அப்படியே கேட்டிங்களா? ஓகேங்க. இன்றைக்கி lunch வந்து ஃப்ரைடே வந்து சாம்பார் வைக்கலைங்க. நேற்று சாம்பார் வச்சுட்டேன் வியாழக்கிழமை. காயெல்லாம் இல்லைன்னு பீன்ஸ் மட்டும் இருந்தது போட்டு சாம்பார் வச்சதுனால இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் காரக்குழம்புங்க. அதாவது இந்த விரதம் இருந்தது இல்லையா, அதுலேருந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. சாப்பாடு கொஞ்சம் த்ரோட்டு புண்ணாயிடுச்சு, அதனால் சாப்பிடாமே இருந்தது. அதனால் இன்றைக்கி காரக்குழம்பு வச்சு இன்றைக்கி தான் பரவாயில்ல சாப்பிட்லான்ட்டு இது பண்ணால் பீன்ஸ் பொரியல் பண்ணியிருக்கேன், ரசம் இருக்குது, சாதம் வடிச்சிட்டேன். காலையிலேயே பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு வீடெல்லாம் கூட்டிகிட்டு அதுக்கப்புறமா வந்து விளக்கெலாம் ஏற்றியாச்சு. இன்றைக்கி இதுதாங்க lunch. அப்படியே கிரைண்டரும் போட்டிருக்கேன். காலையில் பெரும்பாலும் காலையில் போடுவேன். அப்போ தான் எனக்கு அதுக்கு வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். வேலை முடிச்சுட்டு அப்படியே போட்டு எல்லாம் கழுவிட்டு காய வச்சு எடுத்து ஓரம் வச்சுட்டா தான் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்துட்டு இது பண்ணுவேன். ஸ்டவ்லாமும் தொடச்சிட்டேன். பால் வந்து பூஜைக்கு வச்சது, இது நம்ம சாப்பிட்டுக்கலான்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வெயில் காயுது, அப்புறம் இருட்டாகுது. அதனால் வந்து என்ன பண்ணுறது, துணி போட்டிருக்கேன், அதனால் என்ன பண்ணலான்னு யோசிச்சுன்னு இருக்கிறேன். பார்த்தா இருட்டுது, திடீர்னு மழை வருது. அதனால் என்ன பண்ணிட்டேன், இங்கேயே வந்து துணி போட்டாச்சு. இங்கேயே வந்து பெரியவன் வந்து அந்த ஜன்னல் இருக்குது, அந்த ஜன்னலுக்கும் அந்த படிக்கட்டு இருக்கிற அந்த இதுக்கும் வந்து கட்டி கொடுத்துட்டான். அதனால் என்ன பண்ணிடுறது, இங்கேயே போடுறது. ஏற்கனவே ரெண்டு நாள் போட்டு ரெண்டு நாள் ஆயிடுச்சு, காஞ்சிச்சு, எடுத்துட்டேன். திரும்ப இன்றைக்கி ஃபேண்ட்டு மட்டும் போட்டிருக்கேன். ஃபேண்ட்டு மட்டும் போடுவேன், ஷர்ட்டு மட்டும் போடுவேன். ஆஃபீஸ் போடுறது, காலேஜ் போடுறது. மீதி வந்து டெய்லி வேறு இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து போட்டு அதை தனியாக போடுவேன். அதனால் அது போட்டு வச்சுருக்கேன்.
அப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு கோலம் போடுறது இல்லைங்க, ஸ்டாப் பண்ணிட்டேன். எலி வந்து சும்மா சுரண்டி கதுவையே சுரண்டி வச்சிச்சுங்க. அதனால் அது கோலம் போடுறதில்ல. இது வந்து நார்மல் கோலம் மாவு தான் போட்டிருக்கேன். இப்போ ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு. விளக்கெலாம் ஏற்றிட்டு சாம்பிராணி போட்டேன். அதை உங்கள்கிட்ட வந்து சொல்லிட்டேன். நான் சாம்பிராணி போட்டுக்கிறேன். அதனால தான் வரும் கம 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 கமான்னு அப்படியே ஒரு மாதிரி புகை மூட்டத்தோடு இருக்குது வீடு. ஓகேங்க, இந்த வீடியோ முடிஞ்சுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், பாய்.
ஓம் சிவாய நம, ஓம் மகேஸ்வராய நம, ஓம் சம்பவே நம, ஓம் பினாக்கினே நம, ஓம் சசிசேகராய நம, ஓம் வாமதேவாய நம, விரூபாட்சாய நம, கபர்தினே நம, ஓம் நீலகண்டாய நம, சங்கராய நம, சூலபாணயே நம, கட்வாங்கியே நம, விஷ்ணுவல்லபாய நம, ஸ்ரீவிஷ்ணாய நம, ஓம் அம்பிகாநாதாய நம, ஸ்ரீகண்டாய நம, பக்தவத்சலாய நம, பவாய நம, சர்வாய நம, திரிலோகேசாய நம, ஸ்ரீ ஸ்ரீகண்டாய நம, ஓம் சிவாபிரியாய நம, உக்ராய நம, கபாலினே நம, கௌமாரியே நம, அந்தகாச பந்தனாய நம, ஓம் கங்காதராய நம, லலாடாட்சாய நம, காலகாலாய நம, கிருபாநிதியே நம, பீமாய நம, பரசுஹஸ்தாய நம, மிருகபாணயே நம, ஜராதராய நம, ஓம் கைலாசவாசினே நம, கவசினே நம, ஓம் கடோராய நம, திரிபுராந்தகாய நம, முஷபாங்காய நம.
ஓம் கணானாம் துவா கணபதிம் கவாமகே கவிங்கவே கவிங்கவே நாமஹோத்திரம் ஜேஷ்டராய பிரம்மணம் பிரம்மப்பண்ண ஆனஸ்வன் ஜோதிர்மதி சர்வ ஓம் மகாகணபதி நமः வக்ரதுண்டாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். யஜமான்யஸ்ய அசுதேசே சுதேசே சர்வதேசே சர்வதேசே சர்வ தோஷம் நாசய நாசய நாசய. வர்த்தித்து விநாயக நாமதேஸ்ய கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. ஓம் கணானாம் துவா கணபதிம் கவாமகே கவிங்கவே கவிங்கவே நாமஹோத்திரம் ஜேஷ்டராய பிரம்மணம் பிரம்மப்பண்ண ஆனஸ்வன் ஜோதிர்மதி சர்வ ஓம் மகாகணபதி நமः வக்ரதுண்டாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். யஜமான்யஸ்ய அசுதேசே சுதேசே சர்வதேசே சர்வதேசே சர்வ தோஷம் நாச.
நாசங்க நாசங்க சம்ஸ்கிருதி விநாயக நாமதேசிய கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி.
அதான்.
பக்கத்துல அகல்யா கௌசல்யா மண்டோதரி குண்டோதரி கண்ணகி தாயோதரி கருமாரிம்மா பச்சையம்மா ராஜராஜேஸ்வரி சித்தர்கே ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஞானாம்பிகா தாயே. கருப்பு அணிஞ்ச கிழக்கு எப்படி போகணும்? நீங்க அங்க வாங்க, அதை அசுரம் பண்ணிக்க காவி கட்டி கருப்பு அணிஞ்சா அப்படி போயிட்டு வா, இப்படி போயிட்டு வா, நீ வாங்க.
நின்னதுக்கு அப்புறம் தான் அப்படியே போயிட்டு வரணும்.